ஓகே, வணக்கம். என் பேர் ராமசுப்ரமணியன். இது I am working Eye Foundation, RS Puram branch, Coimbatore. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லேசிக் சர்ஜரி. லேசிக் சர்ஜரின்றது ரொம்ப ரொம்ப காமனான ப்ரொசீஜர் இன் யங்ஸ்டர்ஸ். எல்லாருமே கண்ணாடி வேண்டாம்னு நினைப்பாங்க. ஸோ அந்த லேசிக் சர்ஜரி பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் இப்போ பேச போகிறது வந்து லேசிக் சர்ஜரியில் சர்ஜரிக்கு அப்புறம், லேசிக் சர்ஜரிக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணலாம், போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So post operative care is very very important. அதில் வந்து முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மருந்து போடுறது. ஏன்னா ரெகுலராக வந்து ஒரு 8 வாரத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் மருந்து போட வேண்டியிருக்கும். அந்த ட்ராப்ஸ் போடுறதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து ஹேண்ட் வாஷ், கையை சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ராப்ஸ் போடணும். ஸோ அந்த ட்ராப்ஸ் வந்து போடுறதுக்கு முன்னாடி அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம வெறும் குண்டூசியோ இல்லாட்டி உங்களுக்கு சிசர்ஸோ யூஸ் பண்ணக்கூடாது. அதை அந்த சீலை ரெகுலராக ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ட்ராப்ஸ் போடணும். அந்த ட்ராப்ஸ் போடுறதுங்கிறது நம்ம கருவிழியில் டேரெக்டாக படாமல் அந்த ஒயிட் போர்ஷன் வெள்ளை வெளியில் படுற மாதிரி தான் ட்ராப்ஸ் போடணும். அண்ட் இன்னொன்று, எல்லாத்துக்குமே ஒரு ஜெல் கொடுப்பாங்க, அது நைட் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி. அந்த ஜெல் போடுறது நம்மளோட கீழேயுமே கொஞ்சம் லைட்டாக இந்த இடத்துல இப்படி புல் பண்ணி அதில் வந்து அந்த அப்ளை பண்ணால் போதும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெகுலர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இதை மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் பற்றி கேட்பாங்க. நெக்ஸ்ட் டேலேருந்தே அவங்க வந்து டே 1லேருந்து they can able to watch television, TV பார்க்குறது, படிக்கிறது, புக்ஸ் ரீட் பண்ணுறது, ப்ளஸ் மொபைல் பார்க்குறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எந்த தடையும் இல்லாமல் நெக்ஸ்ட் டேவே பண்ணலாம். ஈவன் கம்ப்யூட்டர் பார்க்குறதா இருக்கட்டும், அதான் மெயினாக கேட்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் நெக்ஸ்ட் டேலேருந்தே பார்க்கலாமான்றது அது எல்லாமே பண்ணலாம். அண்டு டிரைவிங் பார்த்தீங்கன்னா வண்டி 2 வீலர் 4 வீலர்லாம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஓட்டினா அது நல்லது. And face wash, head bath அதுவுமே வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம். ஃபேஸ் வாஷ்ன்றது ஃபோர்ஸாக தண்ணி படக்கூடாது, கண்ணில் கை வைக்கக்கூடாது. ஹெட் பாத் இதெல்லாமே வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் பண்ணலாம். அதுவும் போக ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிறது, இல்லை ஃபால்ஸு ஃபோர்ஸாக தண்ணி படலாம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து 1 மந்த்துக்கு அப்புறம் பண்ணால் ideally better. Then some other extra curricular activities like பிளேயர்ஸாக இருப்பாங்க, இல்லை ஒரு ஜிம் போகிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்னால் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சில ஃபேஷியல் பண்ணுறது, ஐ மேக்கப்ஸ்லாம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். மற்றபடி வந்து இதில் எந்த சாப்பிட்றதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ட்ராவல் பண்ணுறது நெக்ஸ்ட் டேலேருந்து ஓனாக தான் வண்டி ஓட்டக்கூடாது. பட் ட்ராவல் காரில், பஸ்ஸில், ஃப்ளைட்ல எல்லாம் ட்ராவல் பண்ணலாம். வெளியே போனால் மட்டும் அந்த சன் கிளாஸ் கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இதில் எல்லாமே கவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது போக வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே வந்து ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணலாம். Will help you. Thank you. வணக்கம்.